கனடா தமிழ் இளைஞர்களின் திருட்டு, தாய் தந்தைக்கும் கைவிலங்கு. கனடா ரொறன்ரோவில் தொடர் கொள்ளையில் ஈடுபட்டு வந்த 5 தமிழ் இளைஞர்களை கனடா காவல்துறை கைது செய்து 6 பிரிவுகளில் வழக்கு தொடுத்துள்ளது. அவர்கள் வீடுகளில் இறங்கி உடைத்து சோதனை செய்துள்ளதுடன் அம்மா அப்பாவுக்கு விலங்கு பூட்டிவிட்டு வீடுகளினுள் உள்ளவற்றை உடைத்து களவாடப்பட்ட பொருட்களை தேடி சோதனை செய்யப்பட்டுள்ளது. டொரண்டோவைச் சேர்ந்த லக்ஷ்மண் பத்மராஜா 25 வயதுடைய இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. டொரண்டோவைச் சேர்ந்த ஷெரின் விக்னேஸ்வரன் 21 வயது, ரகுலன் குமாரசலம் 24 வயது, லாபிஷன் கலைவாணன், விட்பியைச் சேர்ந்த 21 வயதான மதுஷன் துரைராஜசிங்கம் ஆகிய ஐவர் அடங்கிய குழுவையே கனடா காவல்துறை கைது செய்துள்ளது. தாக்குதல் ஆயுதத்துடன் கொள்ளை 3 எண்ணிக்கைகள், பலவந்தமான சிறைவாசகத்தின் 6 எண்ணிக்கைகள், நோக்கத்துடன் மாறுவேடத்தின் 3 எண்ணிக்கைகள், அச்சுறுத்தும் அச்சுறுத்தல்களின் 2 எண்ணிக்கைகள், குற்றமற்ற குற்றத்தை செய்வதற்கான சதித்திட்டத்தின் 3 எண்ணிக்கைகள் போன்ற 5 பிரிவுகளில் வழக்கு தொடுக்கப்பட்டு 2060ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு 1911 எக்லினண்ட் அவென்யூ ஈஸ்ட் அறை 412 நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். இதோடு Tamilan24 தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.